அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, இன்று நான் வந்து என்ன செய்ய போகிறேன் என்றால், இன்பாக்ஸில் நிறைய கமெண்ட்ஸ், அதில் சில கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட் இன்னொன்று, எல்லோருமே உலகில் உள்ள எல்லோருமே இப்போ பாருங்கள், டைம் வந்து 7:20 பார்த்தீங்களா? என் வாயில் வந்து அன்பானவர்களே, இனிமையானவர்களே, பண்பு உள்ளவர்களே, நேர்மை உள்ளவர்களே, உழைக்கக்கூடிய சக்தியை பெற்றவர்களே, உன் குடும்பத்தில் உள்ள உன் பிள்ளைகளை, உன் மனைவி மக்களை மற்றும் சுற்றுப்புறத்தை, சுற்றுச்சூழலை நேசியுங்கள் என்று எப்படி ஒரு நல்ல வார்த்தை பேசுகிறேன். இப்படி தான் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் காலையில் எழுந்தவுடன் நீங்கள் வேதங்கள் படிக்கிறீங்களோ இல்லையோ, பல்லு வெளுகிறீங்களோ இல்லையோ, இதை தான் நினைக்க வேண்டும். ஸோ கமெண்ட் பாக்ஸுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். அன்பானவர்களே, முதலாவதாக ஒரு ஐயா கேட்டிருக்காங்க இன்பாக்ஸில். என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவர் எதையோ சொல்ல வராரு. எப்படி? ஆமாம், அவர் அதோடு விட்டுட்டார், அதுக்கு மேலே அவர் எதுவும் சொல்லலை. அவர் எதையோ சொல்ல வரார், உண்மைதான். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது it's very simple, புரியுதுங்களா? என்ன மாதிரி ஜாலியாக இருங்கன்றதை தான் நான் சொல்ல வரேன், மற்றபடி எதுவும் கிடையாது. நான் பாருங்களா, தப்பு தப்பாக ஆடுவேன், தப்பு தப்பாக பாடுவேன், புரியுதுங்களா உங்களுக்கு? தப்பு தப்பாக வாசிப்பேன். ஆமாம், ஒரு 90% பக்காவாக உண்மை பேசுவேன். ஒரு 10% எல்லாரும் அறிந்தவர்கள் இல்லை இல்லையா? நானும் எல்லாரும் போல் முட்டாள் தானே. நான் மட்டும் என்ன பெரிய அறிஞனா? பெரிய மாபெரும் சிந்தனையாளர்களை பற்றியெல்லாம் பேசுவேன், அது புத்தகத்தில் இருக்கு, பார்த்து படிக்கிறேன். எனக்கு சொந்த அறிவு இல்லை இல்லை. ஸோ இதுதான் அவர் எதையோ சொல்ல வரார் என்பது என்னென்னா, என்னை போல் ஜாலியாக இருங்க. நேற்று செத்து போச்சு, நாளைக்கு கிடையாது, இன்றைக்கி இந்த தினத்தை கொண்டாடுவோம். அடுத்தது வேற ஒருத்தர். அன்பானவர்களே, இரண்டாவதாக ஒருத்தர் கேட்டிருக்கார் இன்பாக்ஸில், இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் இல்லை. நான் யூடியூப்பில் 20,000 வீடியோ போட்டிருக்கேங்க. ஆல்மோஸ்ட் 7 வருஷங்கிட்ட ஆயிடுச்சு. 13,000 சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது. பட் கிணத்துல போட்ட தவுக்கில் மாதிரி அப்படி இல்லைன்னாக்க ஒரு வாளி மாதிரி அப்படியே தான் கண்டது. 4 பேர் தான் பார்ப்பான். சுடுகாட்டுக்கு தீர்ப்பான் போனோம், ஒரு 4 பேர் வருவான் பாருங்க, அப்படி 4 பேர் தான் பார்ப்பான் 7 வருஷமாக. ஆனால் ஒரு 20 நாள் அந்த கேமரா விஷயம், அப்புறம் அந்த எடிட்டிங் விஷயம் போட்டேன்ல, பற்றிக்கிச்சு. 14,000 சப்ஸ்கிரிப்ஷனுங்க 10-15 நாளில். அப்போது இன்ஸ்டாவில் நாங்கள் தானே ஒன்று வளர்த்து விட்டோம் அப்படின்னு ஒரு தம்பி கேட்டிருக்காரு. டோட்டலாக இன்ஸ்டாகிராமில் என்ன பயங்கரமாக, ஆமாம், நாங்கள் லட்சக்கணக்கெல்லாம் 10 லட்சம் போயிருக்குதுங்க ஒரு வீடியோ. ஸோ யூடியூப்காரங்க, இன்ஸ்டாக்காரங்க, எல்லா நிறைய சேனலில் போகிறேன், எல்லோருக்கும் நன்றி. கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். நல்லா கழுவியும் ஊற்றுறீங்க, செமையாக பிக்கப் பண்ணி நல்லா டெவலப் பண்ணி விட்றீங்க. இவனுங்க யூடியூப் வேஸ்ட், இந்த பசங்க வேஸ்ட். 9 வருஷமாக அப்படியே வாலி கிணத்துல கிடக்கிற வாலி தான் இப்போவும் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். ஓகேவா? Thank you. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இனிமையானவர்களே, மூன்றாவது, இப்போ யூடியூப் 7 வருஷமாக நான் வந்து 20,000 வீடியோ போட்டிருக்கேன். ஆமாம். அப்புறம் அந்த இன்ஸ்டாவில் வந்து சிலர் சொல்கிறாங்க, தாத்தா கட் ஆகிடுதே தாத்தா. இப்போது இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க இல்லை ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க எந்த சேனலில், நான் ஒரு 6 சேனலில் வீடியோ போடுறேன், யாராக இருந்தாலும் யூடியூப்பில் மட்டும்தான் முழுசாக பார்க்க முடியும். காரணம் என்னென்னா, எந்த ஒரு சில வீடியோக்கள் தான் 58 செகண்ட்ஸில் முடியும். மீதி எல்லாமே 1.5 நிமிஷம், 3 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், அரை மணி நேரம், அந்த மாதிரி பெரிய லாங் லென்த் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. எல்லா தரப்பு பன்முகங்கள் கொண்டு வரணும், எல்லாவற்றையும் பற்றி பேசுவேன். எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் பதில் சொல்ல முடியும். ஒரு 50% தான். எல்லாம் முழுமையாக அடைந்தவர்கள் உலகில் ஒருவரும் கிடையாது. இங்கே ஃபுல்ஃபில்லாம் கம்ப்ளீட்டட் மேன் எவன் இருக்கான்? எவனா இருந்தால் சொல்லுங்கள், நான் கேட்கிறேன். ரைட். ஸோ இந்த 4 பேர் தொடர்ந்து 7 வருடமாக யூடியூப்பில் அந்த 4 பேருக்கு நன்றி. அந்த 4 பேருக்கு அவங்க இல்லைன்னா நான் இல்லை. யோ, சாகும்போது 4 பேர் வரான்ல, அந்த நியாயம் உண்மையானவன் பண்ணி தான் கூட்டமாக வரும். மில்லியன்ஸ் கணக்கில் பட்டன். ஒரு டீச்சரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு அந்த ப்ரா பட்டன் அவுறான்னா அது மில்லியன் கணக்கில் போகும் அந்த வியூஸ். நான் புத்தி சொல்கிறவன், மொக்க வீடியோ போடுறவன், என் வீடியோ இந்த அளவுக்கு போகுதுன்னா அதுவே பெரிய விஷயம், சாதனை. பிரியமானவர்களே, அன்பானவர்களே, இனிமையானவர்களே, நான்காவது ஆக, ஆமாம், நான்குன்னா யூடியூப் நேயர்களுக்கு 4 பேர், அந்த 4 பேர் 7 வருஷமாக ரொம்ப நன்றி. ரெண்டாவது யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 2 அந்த 16 நிமிடம் 16 நிமிடம் 2 ஒரு எடிட்டிங் வீடியோ ஒன்றும், ஒரு எடிட்டிங் வீடியோ, தென் அதுதான் editing video, then how to handle camera, இந்த மாதிரி அது பார்த்தீங்கன்னாக்கா 10,000 வியூஸ் போயிருக்கு. 10,000 அந்த 2 வீடியோவும். பார்த்தீங்கன்னா எனக்கு மானிட்டைசேஷன் ஆகி ரொம்ப நாள் ஆகுதுங்க, வருஷக்கணக்காக ஆகுது. ஆனால் யூடியூப்பில் வந்து எனக்கு 6 மாதத்துக்கு $2 போடுவான். $2 தான் எவ்வளோங்க? 160 ரூபாயா? நான் 20,000 வீடியோ போட்டிருக்கேன். யூடியூப் பொறுத்த வரைக்கும் அவன் எனக்கு கடங்காரங்க. 20,000 வீடியோ அப்புறம் ஏறக்குறைய ஒரு 10,000 சினிமா படத்துக்கு சமம். என்னுடைய உடல் உழைப்பு, நான் ஒய்ஃபைக்கு கொடுக்குற ஒய்ஃபை பில்லு, மாத பில்லு, அப்புறம் இந்த ஜிபி அது இது எல்லாம் எல்லாத்தையும் பார்த்தா யூடியூப்காரன் எனக்கு ஒரு 10 கோடி ரூபா 20 கோடி ரூபா கொடுக்க வேணும். அவன் எனக்கு கடைக்காரன். விட்டுரு, நம்ம சும்மா நம்ம பொழுதுபோக்குக்காக என் சந்தோஷத்துக்காக நான் வீடியோ போடுறேன். துட்டு கொடுப்பான், வியூஸ் போகணும் அப்படின்றதுக்காக நான் வீடியோ போடவே இல்லை. அதனால பாருங்க, இப்போ கட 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 கடன்னு வாரத்துக்கு வாரத்துக்கு $2 போடுறாங்க. ஆமாங்க, இப்போ ஒரு $60 கிட்ட வந்து இருக்குதுங்க. இன்னும் ஒரு $40 போட்டான்னா போய் எடுக்கலாம். எவ்வளோ பெரிய பிச்சைக்காரன் போட்டிங்களா யூடியூப்காரன். அன்பானவர்களே, ஐந்தாவது, ஆமாம், யூடியூப்பில் இன்பாக்ஸில் ஒரு ஐயா கேட்டிருக்காங்க, பெரியவரே ப்ளீஸ் அரசியல் வேணாம், நீங்கள் ரொம்ப நல்லவராக தெரியுறீங்க, அதனால் அடிச்சிடுவானுங்க, வேணாம் அரசியல் பேசாதீங்க. ஆமாம், உண்மைதான். ஆமாம், அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்க, இன்றைய வாலிபர்களும் அப்புறம் அந்த வாலிப பெண்களும் வந்து இந்த கட்சிக்காரனுங்க மூத்திரம் இல்லையா, மூத்திரம் அதாங்க இந்த குடி குடி, அப்புறம் அவங்க இந்த what is it, இந்த தொட்டுக்கிறதுக்கு கொடுப்பாங்க என்னது பிரியாணி, அப்புறம் போக்குவரத்து செலவு அதாங்க 200 ருபீஸ் ஊப்பியா ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அதை வந்து வாங்கி துண்ணுட்டு ஆமாம், எந்த கட்சிக்காரனாலும் துட்டு கொடுத்தா போட்டுருவான். அதாவது இப்போ இந்த காஷ்மீரில் வந்து ஒரு 27 பேரை சுற்றுலா பயணிகள் பாவம், அவங்கள போய் எதுக்கு இந்த பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் சுட்டானுங்க? அப்படி தான் இவங்க பிரியாணியும் குவாட்டரையும் வாங்கி கொடுத்துட்டு இந்த நாட்டை காட்டி கொடுக்குறவனுங்க. ஆமாம், யூதாஸாவது 30 வெள்ளிக்காசுகள் ஒரு பெரிய தொகைக்கு இயேசுநாதரை காட்டி கொடுத்தான். ஆனால் இவனுங்க குவாட்ரு பிரியாணி ஒரு சிறு தொகைக்கு இந்த நாட்டையே காட்டி கொடுத்துட்டானுங்க. துரோகி பசங்க இந்த வாலிபர்களும் இந்த இளைஞர்களும் அறிவே இல்லாதவங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அரசியல் பேசாதீங்க அப்படி சொன்னார். நானும் அரசியல் இனி பேச மாட்டேன். அன்பானவர்களே, ஆறாவது, பூனை கட்டிலடியில் குட்டி போட்டிருக்கு. எனக்கு பூனை நான் நிறைய, நான் ஏகப்பட்ட பருவ, நான் I'm a bed, நான் அதை பற்றி வேண்டாம். ஆறாவது, யூடியூப்பில் ஒரு தம்பி, ஆமாம் ஆமாம் தாத்தா ப்ளீஸ் தாத்தா, எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க, 4 வியூஸ் தான் 5 வியூஸ் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு ஆமாம் வீடியோ போடுறது நீ நிறுத்திடாத தாத்தா. நான் தொடர்ந்து பார்க்குறேன் தாத்தா, உன் வீடியோ நீ போட்ட நாள்லேருந்து இன்ன வரைக்கும் நான் உன் வீடியோ பார்த்துன்னுக்கிறேன் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா. கழுவி ஊற்றுனா அவன் எல்லாம் கழுவி ஊற்றுவான், உனக்கு தெரியாதா தாத்தா, அதுக்காக தயவு செஞ்சு வீடியோ போடுறது மட்டும் நிறுத்திடாத தாத்தா அப்படி சொல்லிட்டு ரொம்ப நான் நிறைய டைம் அடைச்சி இதெல்லாம் என்னையா ஒரு வேலை. ஆமாம், ஈவெண்ட்டை கேமராவை தூக்கணுமா, கேமரா பேக் எடுத்துமா, பசங்களை கூப்பிட்டுமா, ஈவெண்ட்டு போகணுமா, ஆர்டரை பார்த்துமா, காசை பார்த்துமான்னு போவானே. இது ஒரு மயிறு வேலை, வீடியோ போடுறது மயிரை போடுறதுன்னு சொல்லிட்டு நான் நிறைய ஃபீல் பண்ணுவேன். ஆனால் அந்த தம்பி இந்த மாதிரிலாம் கேட்கும்போது சரி போடும், காசா பணமா ஜாலிக்கு தானே போடுறோம் அப்படின்ட்டு நான் போடுறேன் தம்பி, உனக்காக நான் தொடர்ந்து போடுறேன். ஏழாவது, அன்பானவர்களே, ரொம்ப பேர் வந்து என்கிட்ட வந்து இந்த கட்சிகள் ஐமுனை போட்டியாக அந்த அதிமுக திமுக தவெக இவி இந்த மாதிரி எல்லாமே எல்லாம் வந்து யார் வருவாங்க போவாங்க, யார் ஜெயிப்பாங்க அப்படி என்கிட்ட கருத்து கேட்குறாங்க.
தயவு செஞ்சு நான் அரசியல்வாதியோ அரசியல் தெரிந்தவனோ நிச்சயமாக கிடையாது. எனக்கு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை பிடிக்கும். மற்றபடி அரசியல் கிரசியல் எதுவும் தெரியாது. எவன் வந்தான் என்ன செத்தா என்ன எனக்கு அதை பற்றி அவசியமாக கிடையாது. எனக்கு முதல்ல இந்த போலீஸ்காரன் பக்கத்தில் நிற்கிறது, இந்த அரசியல்வாதி பக்கத்தில் நிற்கிறது, இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறது, இந்த மாதிரி பிடிக்கவே பிடிக்காது. எங்கிட்டயே நானே வச்சுன்னுக்கிறேன் இப்போ 10-15 லட்சம் ரூபாய்க்கு பொறுமானமான கேமராஸு. அதனால் எனக்கு இந்த மாதிரி அவன் பக்கத்து, நான் சினிமாவில் 18 வருஷம் இருந்தேன். எவன் கூட, ரஜினிகாந்த் கூட, கமலஹாசன் கூட, சரத்குமார் கூட, யார் யார் கூட இருந்துருக்கிறேன், விஜய் கூட, யார் யார் கூட பக்கத்தில் போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு நான் விரும்ப மாட்டேன். என்னை நானே ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவேனே தவிர இன்னொருத்தன் பக்கத்தில் போய் நின்றுக்கின்னு அவன் மூஞ்சி முகர கட்டையோடு நான் நின்றுக்கின்னு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். நான் இதை எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னாங்க, இந்த சினிமா, அது அடுத்தது வீடியோலேயே சொல்கிறது, சினிமா, இந்த சீரியலு, இது இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு ஃபோனில் இந்த ரீல்ஸ் போடுறது, அப்படி காசு கொடுப்பான் அப்படிலாம் நினச்சிங்கன்னா அது தப்பு. அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எட்டாவது, அன்பானவர்களே பிரியமானவர்களே, தயவு செஞ்சு 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் உத்தம புத்திரர்கள், அவர்களை நீங்கள் ஆட்டிடியூட் வேரிலிருந்தே சூப்பராக வளர்க்க வேண்டும். ரைட்டா? 8 வயதுக்கு மேலே போயிட்டுது எல்லாமே கெட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். அதுதான் இந்த ஷார்ட்ஸு, அப்புறம் என்னது ரீல்ஸு, அப்புறம் அந்த மாதிரி வீடியோ எல்லாம் போடுறாங்க, துட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து how to make money, நிறைய சம்பாதிக்கலாம், ஏகப்ப அதுங்க 10 ரூபா சம்பாதிக்க முடியாது. உதாரணத்துக்கு நான் இப்போ சொன்னேன்ல, 7 வருடங்களாக நான் வீடியோ போடுறேன். எவ்வளோ? 20,000 வீடியோ போட்டிருக்கேன். எவ்வளோ? $60 தான் போட்டிருக்கேன். ஒரு காலத்துலேயும் சோஷியல் மீடியாவில் வந்து உனக்கு துட்டு கொடுக்க மாட்டான். ஒரு வேளை கொடுப்பான், ஆணோ பெண்ணோ அவுத்து போட்டுட்டு ஆடினா கொடுப்பான். அவுத்து போட்டுட்டு வேணா போய் ஆடு, துட்டு கிடைக்கும். நீ நீதி, நேர்மை, அறம், உண்மை, புத்திமோதி, அறிவு, மிகப்பெரிய சரித்திரங்கள் பற்றிலாம் நீ பேசுகிறதா இருந்தால் தயவு செஞ்சு மீடியா விட்டு ஓடிடு. 10 பைசாவில் செத்து போடுவேன், மென்டல் ஆகிடுவேன். ஆமாம், அவுத்து போட ஆணோ பெண்ணோ அவுத்து போட்டு துணி சுத்தமாக துணி இல்லாமல் ஆடுறியா, நாக்கு ஆளு வாயை போடணுன்னு பார்ப்பானுங்க. அதுதான் இந்த திருட்டு தே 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 தேல தே அந்த பசங்க. ரைட்டா? ஸோ சின்ன பிள்ளைங்கள ஒழுங்காக வளர்த்தா வலை இல்லையா பெற்றோர்களை தயவு செஞ்சு பெக்காத சனியனுங்களை எங்கேயா போய் சாவுங்க. அதுங்களை பெற்று போட்டு ரோட்டில் போட்டு பிச்சைக்காரனா பைத்தியக்காரனா பயங்கரவாதியாக தீவிரவாதியாக மாத்திர திருட்டு நாய் அவன் அதுதான் கொடுக்குறாருல பிரியாணி, குவார்டர் கொடுக்குறாருல, வாங்கி குடிச்சிட்டு போய் எங்கேயா சாவுங்களேன். தரித்திரங்களா, பிள்ளைங்க வளர்க்க தெரியல, பிள்ளைங்க பெற்றுக்குதுங்க கர்மாந்திரங்க. ஒன்பதாவது மிக முக்கியமானது, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இனிமையானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, சில்ட்ரன்ஸ், 2026 பற்றி உங்களுக்கு தெரியல. இது மட்டும் இல்லை, 2000 இல்லை, அதான் ஒரு 33,000 ஆண்டுகளாகவே இங்கே என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியல. நிறையா அதுக்கு நீங்கள் நிறைய புத்தகங்கள் படிங்க, தெரிஞ்சிக்க முடியும். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. ஸோ வருங்காலம் இங்கே யாரும் நம்ம சாரி டு சே நம்ம உயிரோடு இருக்க போகிறது இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க. தாத்தா அடிக்கடி சொல்கிறேன், நேற்று என்பதே இல்லை, நாளை என்பது இல்லை, இன்றைக்கி கொண்டாடுன்னு சொல்கிறேன். அதனால் இந்த சினிமா ஆசை ஆகட்டும், சீரியல் ஆசை ஆகட்டும், இதில் வீடியோ போட்டால் காசு வரும், அதில் வீடியோ போட்டால் காசு வரும், ஒரு மயிரும் வராது. ப்ளூ டிக்கு போடு, ப்ரீமியர் கட்டு, அதை நக்கு, இவன் சம்பாதிப்பானே தவிர உன்னை பிச்சைக்காரனாக 33,000 ஆண்டுகளாக இன்னைக்கு வரைக்கும் நீ ஒரு கொத்தடிமை தான். மாறுதல்கள் இல்லை. இப்போது மாறுதல் உண்டு, அது இயற்கை செய்ய வேண்டிய வேலை. நீலாம் ஒன்றும் அதுவா மாறும், இதுவா மாறும், இதுவும் கடந்து போகும், உலகம் கடந்து போகும். அதுதான் 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய உத்தமர்கள் கையில் இந்த உலகம் வந்துடும். அவர்கள் இந்த உலகை வழிநடத்துவார்கள். இத்தனை காலம் இந்த உலகத்தை நாசம் பண்ண, அயோக்கியத்தனம் பண்ண உங்களை கல்கியோ அந்தி கிறிஸ்துவோ இயேசுநாதரோ வந்து கொண்டு இருக்கிறாங்க. பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஜாக்கிரதை. அப்புறம் 10வது, 10க்கு அப்புறம் திருப்பி ஒன்று தான். கோயில் மாடு எங்கே சுற்றினாலும் மூலஸ்தானத்துக்கு தான் வரணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த could have, should have கேள்விப்பட்டிருப்பீங்க. Could have செய்திருக்கலாம், should have செய்தே ஆக வேண்டும். அப்போ குட் ஹாவுக்கும் ஷுட் ஹாவுக்கும் எவ்வளோ வித்தியாசம்? சின்ன வித்தியாசம் தான். இப்போ பாருங்கள், காலம் காலமாய் புராணங்கள் வேதங்கள் சொல்கின்றன, பொய் சொல்லாத, திருடாத, ஏமாற்றாத, ஏமாறாத, துரோகியையும் நேசி, பிச்சை எடுக்காத, கேளுங்கள் கொடுக்கப்படும், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, தர்மம் செய்பவர் உயர்ந்தவர், தர்மம் செய்யாதவர் தாழ்ந்தவர். இப்படி இறைப்பணி செய்து கொண்டு, இறைப்பணி செய்கிறவங்கள சொல்கிற தேவதூதர்கள்னு சொல்லிக்கிறாங்களோ அவங்க தான். இப்படி இறைப்பணி செய்து பேசி வந்த இறை அன்பர்களுக்கு கோபுரங்கள், சிலைகள், அது ஆடை, அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. பட் ஆனால் நடைமுறையில் அங்கே பேசுகிற நடைமுறையில் மக்கள்கிட்டேயோ ஜீவராசிகள்கிட்டேயோ பல்லுயிர்கள்கிட்டேயோ பண்ண மாட்டாங்க. இதுதான் காலந்தொட்டே இன்றின்று காலந்தொட்டு இதை தான் இந்த இறை தூதர்கள் என்பவர்கள் செய்கிறார்கள். ஆமாம், அதில் வந்து அவங்க சொன்னது போல் நடந்து கொண்டார்களா என்றால் அந்த இறை தூதர்களுக்கும் இறை பணி செய்தவர்களுக்குமே வெளிச்சம்.